அன்பான சகோதர சகோதரி, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பரிந்து பேசுவார் இயேசு. சரி, இந்த காரியத்தை குறித்து 1 யோவான் 2ஆம் அதிகாரத்தில் 1வது வசனம். இங்கே யோவான் சொல்கிறார், என் பிள்ளைகளை நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். ஆமென். இதில் பார்த்தீங்கன்னா, அப்போ நம்ம என்ன வேணால் பாவம் செய்யலாமா? நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசிகிட்டே இருப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே காரியம் அது இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா, ஒருவன் பாவம் செய்வானானால், இது யாரென்றால் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள உணர்த்தப்படுகிற நன்மை தீமை அதை அறிந்து அதன்படியே ஆவியானவருடைய வழி நடத்தலின்படியே நடக்கிறவன், அவன் அறியாமல் ஒரு பாவம் செய்துட்டான் என்றால் அந்த பாவத்தின் காரியமாக அவன் உணரப்படுவான். இது ஆவியானவரோட சத்தத்துக்கு உணர்ந்து செவிசாய்த்து உணர்ந்து நடக்கிறவனுக்கு தான் செய்த அறியாமல் செய்த ஒரு பாவத்தை உணர்வான். இப்படி என்றால் ஆவியானவர் அதை உணர்த்துவார். அப்போ அவன் உள்ளத்தில் ஒரு வேதனை உண்டாகும். சரி, இப்படி ஒரு பாவத்தை நான் செய்துட்டேனே. அந்த எண்ணம் எப்பொழுது அவன் மனசுக்குள்ளாக எப்பொழுது அதை குறித்து அவன் வேதனைப்படுகிறானோ அப்பொழுதே அந்த பாவம் மன்னிக்கப்படும். எப்படி என்றால், அவன் அறியாமல் செய்தான், ஆவியானவர் உணர்த்துதலுக்கு விரோதமாக செய்துட்டான், ஆனால் உணர்த்தப்பட்டான், தான் செய்தது பாவம் என்று உணர்ந்தான், மனசுக்குள்ளாக சிறு சஞ்சலம் அடைந்தான், வேதனையும் பட்டான். இனி ஒரு நாள் அதை செய்யக்கூடாது. அந்த எண்ணத்தில் அவன் எடுக்கும்போது அந்த நொடி பொழுதே அவனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது. ஆனால் பரலோக தேவனுடைய நீதியின்படி அவன் செய்தது பாவம். அவர் நீதிபரர் தான். எப்படி தான் தேவனே தேவனே என்றாலும் சரி, அவர் அந்த நீதியின்படி தான் அவர் பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது அவன் அறியாமல் செய்து அதுக்காக வருத்தப்படும் போது மன்னித்து நீதியாய் இருக்கிற தேவன் அவரிடத்தில் பரிந்து பேசுகிறார். என்னவென்றால், தான் செய்த பாவத்திற்காக அவன் வருத்தப்பட்டு மனம் திரும்பிட்டான். இந்த காரியத்துக்கு மட்டும்தான் அவர் பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை ஏற்றிக்கொண்டு நம்ம உள்ளத்துக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உணர்த்துகிறதை, நன்மை தீமை செய்யாதே செய், இந்த இரண்டுக்கும் செவிசாய்க்காமல் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டும் தீமையான பாதையில் மீண்டும் மீண்டும் நடக்கிறவர்களுக்கு ஒரு நாளும் பரிந்து பேசுகிற இயேசு இதற்காக அல்ல. அவர் பரிந்து பேசுகிறான்னா, செய்த பாவத்தை, அறியாமல் செய்த பாவத்தை பின்பு ஆவியானவர் மூலியமாக உணரப்பட்டு, செய்வதற்கு முன்பாகவும் ஆவியானவர் வெளிப்படுத்தினார், அவனுக்கு ஒரு உணர்வை உண்டாக்குனார். அப்பவும் அறியலை, ஆனால் செய்துட்ட பின்னாடி அவன் மனவேதனைப்பட்டான். அவன் வேதனைப்பட்டது நிமித்தம் அது மன்னிக்கப்பட்டது. ஆனால் பரலோக பரமபிதாவின்படி அவருடைய நீதியின்படி அவன் செய்தது பாவம். ஆனாலும் அந்த பாவமான காரியம் அவன் மீது வரக்கூடாதுன்னு தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிந்து பேசுகிறது இதற்கு தான். சரி, இதற்காக நம்ம ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.